வணக்கம், welcome to Pushpawin Maadi Thottam. இந்த கீரையோட பேர் பார்த்தீங்கன்னா எகிப்து கீரை. இந்த மீசை இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் வந்து அப்படி வச்சுருக்காங்க, எகிப்து கீரைன்னு சொல்லிட்டு. இன்னும் சமைச்சு சாப்பிடல நான், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சமைச்சு சாப்பிடணும் இனிமேல். அதுக்குள்ளே இந்த பூச்சி வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. இங்க பாருங்க, நிறைய கீரையில் ஓட்டை போட்டு சாப்பிட்டு இங்கே தான் இருப்பாங்க. அங்கே அடியில் இருப்பாங்க. நைட் டைமில் வந்து பார்த்தோம்னா பிடிச்சிடலாம். பொழுது போச்சே இல்லை ஏறிடுவாங்க மேலே. இதுக்கு பேர் வந்து எகிப்து கீரையா தெரிஞ்சிக்காங்க நிறைய பேர். இதெல்லாம் இப்போ விற்பனைக்கு வராது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலியமாகிட்டு வருது. இதே மாதிரி கிராமப்புறத்தில் ஒரு கீரை, அது பேர் புண்ணாக்கு கீரைன்னு சொல்லிட்டு பேர். ஆனால் அதோட வடிவம் வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் வட்ட வட்டமாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ஆனால் இந்த சைஸுக்கு இவ்வளோ அழகா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பார்த்தீங்கன்னா மக்களே இதை சமைக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. Thank you.